அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மூங்கிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மூங்கிலை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற ஆர்வம் எப்படி வந்துச்சுன்னா, நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு வாஷ் பேஷன் இருக்கும். அதில் எப்பயுமே கை கழுவுவேங்க. அப்படி கழுவும்போது பக்கத்துலேயே மூங்கில் செடி இருந்ததுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மூங்கில் வந்து கீழே மட்டும் பார்க்குறீங்கல்ல, அந்த இலை மட்டும் இருந்ததுங்க. அப்புறம் பார்த்தா நேற்று பார்க்கும்போது இந்த மூங்கில் வந்து உயரமாக இருந்தது. என்னடா இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கி போய் கை கழுவிட்டு நிமிர்ந்து பார்க்குறேன், நேற்றை விட உயரமாக அந்த ஜன்னலுக்கு மேலே வளர்ந்ததுங்க. அப்போ தான் நினச்சேன், டிஎன்பிஎஸ்சிக்கு படித்த ஞாபகம் வந்தது. ஓ, இது வந்து ஒரு அடியிலேருந்து 3 அடி வரைக்கும் உயரம் வளரும்ல அப்படின்ற ஞாபகம் வந்ததுங்க. பார்க்கவே கண்கூடாக பார்த்தவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மூங்கிலை பற்றி நம்ம இலக்கியங்களில் தேடினோம் அப்படின்னம்னா, அமை, அரி, ஆம்பல், ஓங்கல், நாழி, கண், கண்டகி, கணை, களை, காம்பு, சீசகம், சந்தி, தட்டை, திகிரி, துணை, நேமி, பனை, பாதிரி, புறக்கால், முடங்கால், முளை, வஞ்சம், வரை, விண்டு, வெதிர், வேரல், வெள், வேய், வேய், வேண்டு, வேணு, வேலம், இப்படி பல பெயர்களில் அழைக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதனுடைய பூக்கும் காலம் வந்து ஒவ்வொரு இனத்துக்கு ஏற்ற மாதிரி 70லேருந்து 60உம், அப்புறம் 65லேருந்து 120 ஆண்டு இடைவெளியில் இது பூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மூங்கிலில் வந்து நமக்கு நல்லாவே தெரியும், மூங்கில் கூடை, சேரு இதெல்லாம் பின்னி நல்லா அலங்கார பொருட்களும் விற்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியுங்க. பொதுவாக இந்த மூங்கிலை பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை வந்து உறிஞ்சிக்கிட்டு இதுக்கு இணையாக ஆக்சிஜனை அப்படியே வெளியேற்றுதாங்க. சில வகை மூங்கிலை பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1 அடியிலேருந்து 3 அடிக்கு மேலே வளருதாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாலையோரங்களில் போய் பார்த்தோம்னா இந்த மூங்கில் கூடைகள்லாம் வச்சு செஞ்சு விற்கிறாங்க. அதே மாதிரி இப்போ அலங்கார பொருட்களும் சேர்த்து விற்கிறாங்க. இதெல்லாம் மூங்கிலில் இவ்வளோ அழகாக வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அதோட இப்போ சமைக்கிற நிறைய பேர் பார்த்திங்கன்னா மூங்கிலுக்கு உள்ளார உணவுப் பொருட்களை வச்சு அதை தீயில் வாட்டி நல்லா இப்போ சமையல் செய்கிறாங்க. அப்படியும் அவங்க சொல்லும்போதே நல்லா இருக்குது. எப்படின்னா அந்த மூங்கில் வாடை அந்த சமையலோடு சேர்ந்து வருது, பார்க்கவே ரொம்ப கம கம கமன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, இவ்வளோ அழகான மூங்கிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு காரணம், நான் தற்செயலாக இந்த மூங்கில் செடியை பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது இவ்வளோ தூரம் அந்த ஒரே ஒரு குச்சி மட்டும் உயரமாக வளர்ந்துக்கிட்டு இருந்தது. நான் கூட ஏதோ என்னடா இங்கே ஒரு குச்சியை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசியில் அது வந்து மூங்கிலுடைய குச்சி வந்து நேற்று பார்த்ததுக்கும் இன்றைக்கும் அதிகமான உயரமாக வளர்ந்துருந்தது. அப்போ தாங்க நம்பினேன், நம்ம டிஎன்பிஎஸ்சியில் படித்தது கரெக்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே நேரில் பார்க்கும்போது இன்னும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுங்க.